கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம சங்கீதம் 62 ஒரு சின்ன சிந்தனையை பார்க்கலாம். இந்த சங்கீதத்தில் கண்டிப்பாக தாவீது ஒரு பெரிய தொந்தரவில் இருக்கான். அவனை சுற்றி தீங்கு செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அது 62 3வது வசனம். இந்த தீங்கு செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கும் பொழுது தாவீது தன்னை காப்பாற்ற சொல்லி கர்த்தர்கிட்ட விண்ணப்பத்தை வைக்காமல் தாவீது இந்த சங்கீதத்தில் அவர் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை மட்டும் அறிவிக்கையாயிடுறான். ஜென்ரலி நம்ம ப்ரேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகளை கர்த்தர்கிட்ட வைப்போம், நம்மளுடைய விண்ணப்பங்களை வைப்போம். அதில் தப்பு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இந்த சங்கீதத்தில் கர்த்தருக்கு முன்னாடி தன்னுடைய தேவைகளையோ விண்ணப்பத்தையோ வைக்காமல் குறிப்பிடாமல் தாவீது இந்த சங்கீதத்தில் எதிரிகள் தன்னை சுற்றி இருந்த போதிலும் கர்த்தர் மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்பதை மாத்திரம் அறிவிக்கை இட்டான். அது இந்த சங்கீதத்தினுடைய ஒரு உன்னதமான குறிப்பு. ஸோ தாவீது கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறான் அப்படின்றத எப்படி அவன் நமக்கு வெளிப்படுத்துகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை மாத்திரம் நான் நம்பி இருக்கிறேன் அப்படின்றான். I trust in God only. So அதை 5 முறை தாவீது இந்த சங்கீதத்தில் சொல்கிறான். தேவனையே நோக்கி அவராலே என்ற சிப்பு வரும். அது 1வது வசனம் 2 முறை. அவரே என் கண்மலை 2வது வசனம். அதுக்கப்புறம் அது 3வது தடவை. 5வது வசனத்தில் தேவனையே நோக்கி அமர்ந்திரு என் ஆத்துமா. 6வது வசனம் அவரே என் கண்மலை. ஸோ எபிரேய வார்த்தையில் நான் இந்த குறிப்பிட்ட 5 இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவர் மாத்திரம், he only, அவராலே, அவரே அப்படின்ற வார்த்தை இருக்கும். ஸோ தாவீது இந்த தொந்தரவுகளுக்கு மத்தியில் அவர் மாத்திரம்தான் எனக்கு உதவி அப்படின்றத அறிக்கையிடுறதுக்கு காரணமாக என்ன சொல்கிறான்னு 9வது வசனத்தில் மனிதர்கள் மாயை, மனிதர்கள் வெறும் தராசிலே வைக்கப்பட்டால் காற்றை போலானவர்கள், ரைட்? அது ஒரு காரணமாக சொல்லிட்டு ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா 11வது வசனம், தேவனுடையது வல்லமை, அது மாத்திரமல்ல கிருபையும் அவருடையது. ஸோ வல்லமையும் கிருபையும், அந்த இடத்துல கிருபை அப்படின்றது உடன்படிக்கையின் நிமித்தமாக நன்மேல் செலுத்தக்கூடிய அந்த அன்பு. ஸோ வல்லமையும் அந்த உடன்படிக்கையின் நிமித்தமாக நம்முடன் செலுத்தக்கூடிய அந்த அன்பும் தேவனிடம் இருக்கும் பொழுது ஏன் நாம் தேவனை மாத்திரம் நம்பக்கூடாது அப்படின்றது தான் தாவீதினுடைய கருத்து. இங்கே தாவீதினுடைய வாதம்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட சங்கீதத்தை நீங்கள் படித்து பாருங்கள். ஸோ முடிவில் ஒரே ஒரு பாயிண்ட்டு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு இடத்துல நான் படித்தேன் நான் இது கர்த்தரை மாத்திரம் நம்புகிறவர்கள், கர்த்தரை மாத்திரம் நம்பாதவர்கள் கர்த்தரை நம்புகிறார்களா அப்படின்ற ஒரு statement. They that don't trust in only God, do they really trust God அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தான். அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். Thank you so much.